அருணாச்சலம் என அகமே நினைப்பவர் அகத்தையே வேறறுப்பாய் அருணாச்சலா. நமக்கு ஒரு டவுட் வரலாம், முதன் முதல்ல நான் அருணாச்சலம்னு ஒரு எண்ணத்தை கை கொண்டா போதுமா? ஒரு எண்ணத்தை கை கொண்டா போதுமா? போதும். அப்ப நான் அந்த அருணாச்சலம்ங்கிற வார்த்தையை தியானம் பண்ணணுமா இல்ல ஜபத்து கொண்டு போகணுமா அப்படின்னா எது வேணாலும் பண்ணலாம். சிவனுடைய மேலையில தாரான்னு ஒரு ஜலம் வச்சிருப்பாங்க, தார மாதிரி ஜலம், அந்த ஒழுக்கு, இந்த ஒழுக்கு மாதிரி அந்த நாமத்தை நம்ம முதல்ல சொல்லணும். அதுக்கப்புறம் என்ன ஆகுன்னா உள்ள இருக்கிறது சொல்லி ஆரம்பிச்சிடும். தெய்வத்தமிழ்tv நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நாம் இப்போது தொடர்ந்து பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷிகள் அருளிய அக்ஷரமண மாலை பாடல்களை பார்த்து கொண்டு வருகிறோம். விநாயக பெருமானை அவர் துதித்த அருணாச்சலவரற்கேற்ற அக்ஷரமண மாலை சாற்ற கருணாகர கணபதியே கரமருளி காப்பாய் என்கிற பாடலை பார்த்தோம். இதற்கு அடுத்ததாக முதல் பாடலை இங்கு பகவான் தொடங்குகிறார். முதல் பாடலை அருணாச்சலம் என அகமே நினைப்பவர் அகத்தையே வேறறுப்பாய் அருணாச்சலா என்கிறார். அருணாச்சலம் என அகமே நினைப்பவர், இந்த பாடல் மிக மிக முக்கியமானது. இன்னமும் கேட்டால் 108 பாடல்களுடைய சாரமே இந்த பாடல் தான். முதல் பாடலிலேயே அருணாச்சலத்தினுடைய மான்மியத்தை அவர் காமிச்சிடுறார். அருணாச்சலம் என்ன பண்ணும் அப்படிங்கிறத முதல் பாடல்லே எடுத்து கொடுத்துடுறார். இதற்கு முன்பாக தன்னுடைய சுயசரிதத்தையும் இந்த பாடல்ல கொண்டு வந்து நிறுத்துறார். ரமண பகவானுடைய வாழ்க்கையில் என்ன நடந்தது? ரமண பகவான் மதுரையில இருக்கார். அவருடைய தந்தையாருடைய மரணத்திற்கு பிறகாக மதுரையில படிக்கிறாரு. திடீரென்று ஒரு நாள் அவருக்கு மரணம் பற்றிய எண்ணம் வருகிறது. இன்னொன்று மரணானுபவமே நிகழ்கிறது மதுரையில. எந்த இடத்துலன்னா மீனாட்சி அம்மன் கோயில் அந்த தன்னிதி கோபுரத்துக்கு பக்கத்துல இருக்கிற, இன்றைக்கும் அவருடைய வீடு சுந்தர மந்திரம் என்று இருக்கிறது அந்த இடத்துல. அந்த இடத்துல அவர் படுத்துட்டு இருக்கும் பொழுது மரணானுபவம் வரும் பொழுது இந்த மரணிப்பவன் யார், இந்த மரணத்தின் போது என்ன நிகழ்கிறது அப்படின்னு தொடர்ந்து அவருக்குள்ளர விசாரம் தொடங்குது. அப்பொழுது அவருக்குள்ளர இந்த நான் யார், இந்த மரணானுபவம் நிகழ்ந்து கொண்டிருக்கும் பொழுதே இதில் மரணிப்பவன் யார் என்று உள்ளுக்குள்ளர போகும் பொழுது மரணம் தனக்கு அல்ல இந்த உடலுக்குத்தான் என்கிற பேரனுபவத்துல கொண்டு போய் நிறுத்துறார். ஒரு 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 நிமிஷத்துக்குள்ளார, ஒரு செகண்ட்ஸ்குள்ளார அவருக்கு அந்த அனுபவம் நிகழ்ந்துடுச்சு.
அதற்கு முன்பே முதல் முறையாக அவர் என்ன பண்றார், அவருடைய ஊர்ல இருந்து ஒருத்தர் வரும் பொழுது எங்கிருந்து வருகிறீர்கள் அப்படின்னு கேட்கும் பொழுது அருணாச்சலத்திலிருந்து வருகிறேன் அப்படின்னு அவருக்கு கேட்டிருக்கார். சடார்னு அவருக்கு ஞாபகம் வருது அந்த இடத்துல அருணாச்சலம். அப்போ ஒரு பகவான் பின்னால் சொல்லும் பொழுது அருணாச்சலம்ங்கிற அந்த சொல்ல கேட்ட உடனேயே இது ஏற்கனவே நன்றாக எனக்கு தெரிந்த மாதிரியே இருந்தது அப்படிங்கிறார். அதெல்லாம் பேர் அனுபவம். அதெல்லாம் என்ன அர்த்தம்னா நல்லா தெரிஞ்ச மாதிரி இருக்குன்றதுக்கு என்ன ஊர்னா ஊரை தெரியறது இல்லை, அது அருணாச்சலம்ங்கிற அந்த சொரூபம் ஏற்கனவே நல்லா தெரிஞ்சிருக்கு அப்படின்னு அர்த்தம். நமக்கு இன்னைக்கு சொல்லாக அது இருக்கக்கூடியது ஞானிகளுக்குனுடைய பார்வையில அது அனுபூதியாகவும் அனுபவ மண்டலத்துக்குள்ளரையும் இருக்கும். இது ரெண்டு தான் வித்தியாசம். அதனால பகவான் சொல்றாரு, முதன் முதலாக அருணாச்சலம் என்று நான் நினைத்த பொழுது, பின்னாடி ஒரு பாட்டுல சொல்ல போறார், பெயர் நினைத்திடவே பிடித்திழுத்தென்னை அப்படிங்கிறார். பகவான் முதல் முதலாக பெயர் நினைத்திடவே, அந்த பெயர் அருணாச்சலம் அப்படின்னு நினைச்ச பிடித்திழுத்தென்னை அப்படிங்கிறார். அதனால முதல் பாடல்ல எடுத்த உடனே அருணாச்சலம் என அகமே நினைப்பவர் அப்படிங்கிறார். யார் ஒருவர் முதல் முதல்ல அருணாச்சலம்னு அகமே நினைப்பவர் அப்படின்னார். நமக்கு ஒரு டவுட் வரலாம், முதன் முதல்ல நான் அருணாச்சலம்னு ஒரு எண்ணத்தை கை கொண்டா போதுமா, ஒரு எண்ணத்தை கை கொண்டா போதுமா? போதும். அப்ப நான் அந்த அருணாச்சலம்ங்கிற வார்த்தையை தியானம் பண்ணணுமா இல்ல ஜபத்து கொண்டு போகணுமா அப்படின்னா எது வேணாலும் பண்ணலாம். ஆனா இந்த இடத்துல ஒரே ஒரு வித்தியாசம் என்னன்னா, அருணாச்சலம்ங்கிற ஒரு நினைப்பை தவிர வேறு எந்த நினைப்பும் வராத அளவுக்கு அந்த அருணாச்சலம் நம்மளை ஆக்கிரமிச்சிருக்கும். அருணாச்சலம் அப்படிங்கிறது என்னன்னா, நம்மளுடைய சாஸ்திரங்கள் சொல்றது, ஒரு மந்திரங்களை சொல்லும் பொழுது பாகவதமோ அல்லது இந்த மாதிரி மந்திரங்களையோ சொல்லும் பொழுது சப்த பிரம்மம் அப்படிங்கிறது. இறைவன் வந்து எப்படி வருவான்னா உருவம் உள்ளவராகவும் வருவார், உருவமற்றவராகவும் வருவார், அருவுருவாக வருவார், எப்படி வேணாலும் வருவார். ஏன்னா உங்களால நினைக்க முடியாது, அது இம்மெஷரபிள், அது உங்களுடைய மெஷர்மெண்ட் எல்லாம் தாண்டி இருக்கக்கூடிய விஷயமா இருக்கிறதுனால அதே சமயத்தில் எப்படி வரும், வார்த்தையாகவும் வருவார். அந்த வார்த்தையாகவும் வருவதற்குத்தான் என்ன சொல்றாங்கன்னா சப்த பிரம்மம் அப்படிங்கிறது. அந்த சப்தத்துக்குள்ளரே அந்த பிரம்மத்தினுடைய முழு கொள்ளளவும் இருக்கும். அதுக்கே அந்த பவர், அந்த வைப்ரண்ட் இருக்கும். என்ன நமச்சிவாயம்ங்கிற பஞ்சாட்சரம் இருக்கு இல்லையா, அது போல பின்னடி நாள் சொல்றாங்க அருணாச்சலம் என்பது ஞான பஞ்சாட்சரம் அப்படிங்கிறாங்க. ஒருவன் ஞானத்தை தேடி ஓடும்பொழுது முதன் முதலாக அவனுடைய உள்ளுக்குள்ளர அந்த நாமம், எந்த நாமம் ஸ்பூரிச்சு வரும்னா அருணாச்சலம் அப்படிங்கிறது வரும். அப்ப சப்த பிரம்மம். இதை ஒருவர் வந்து மனதினால சொல்லணுமா அப்படின்னா நம்ம கிட்ட இன்ஸ்ட்ருமெண்ட் என்ன இருக்குன்னா வாய் இருக்கு, நம்ம நினைச்சுட்டு இருக்கிற மனசுன்னு ஒண்ணு இருக்கு. முதல்ல இதுல இருந்து தான் நம்ம தொடங்கணும். அதுக்கப்புறம் அது என்ன பண்ணும்னா அது உள்ளத்துக்குள்ளர போய் உட்காரும், ஹிருதயத்துக்குள்ளார போய் உட்காரும். நம்ம தொடங்குறது தான் இந்த இடத்துல முக்கியம். அதனாலதான் பகவான் என்ன பண்ணார், நான் முதல்ல தொடங்குறதுக்கு நீ எனக்கு அனுகிரகம் பண்ணிட்டு கேட்டுட்டாரு. இப்ப என்ன பண்றாருன்னா அடுத்தது அருணாச்சலம் என அகமே நினைப்பவர். இது என்னென்ன, என்னுடைய சிந்தனை செயல் எல்லா இடங்கள்லையும் இந்த எண்ணம் மட்டும்தான் ஊடுருவி இருக்கும்.
ஒரு சின்ன எக்ஸாம்பிள் ஒண்ணு. இந்த இடத்துல பகவான் எதை வந்து எம்பசைஸ் பண்றார் அப்படின்னா நாமஜபத்தை முக்கியமா சொல்றார். காட்டி கொடுக்கறது. மகான்கள் வந்து ஒரு மார்க்கம் மட்டுமே காட்டி கொடுக்க மாட்டாங்க. அட் எ டைம்ல ஞான பக்தி யோக எல்லா பாதைகளையும் யோகமா எல்லாத்தையும் காட்டி கொடுப்பாங்க. இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் நமக்கு பகவான் என்ன எடுத்து கொடுக்குறாருன்னா ஒரு நாமாவை அப்படி எடுத்து கொடுக்குறாரு. இந்த நாமா எந்தவா இருக்கணும்னா மத்த எல்லா பேரையும் விட்டுட்டு, ஏன் உங்க பேரை சொல்லுங்கன்னு சொல்லலாம், இல்ல வேற ஏதாவது பேரு சொல்லணும், அது என்ன அருணாச்சலனுடைய பேரை முதல்ல சொல்லணும் அப்படின்னா, நம்மளுடைய மனம் என்பது பொதுவாக கோடிக்கணக்கான எண்ணங்களால் ஆனது. இந்த எண்ணங்கள் எல்லாமே இதனுடைய தன்மை என்னன்னா வெறும் பாஸ்ட், இறந்து பட்டது. நிறைய எண்ணங்களுக்கு வேல்யூவே கிடையாது. தாட் is dead thing அப்படிம்பாரு ஜெயகிருஷ்ணமூர்த்தி. அதுபோல வெறும் டெட் திங் இது. இதிலிருந்து எது வந்தாலும் திரும்ப திரும்ப அது வந்துட்டே இருக்குமே தவிர எந்த பிரயோஜனமும் கிடையாது. இப்ப ஞானிகள் இது எல்லாத்தையும் பாக்குறாங்க. இந்த எண்ணங்களை எல்லாத்தையும் உன்னால ஓட்ட முடியுமா? அதுக்கான சர்வசக்தனா சக்தி உங்ககிட்ட இருக்கா? இல்ல இல்ல. இப்ப நான் என்ன பண்றேன்னா, இந்த எண்ணங்களை ஓட்ட வேண்டும் எனில் நான் ஒரு எண்ணத்தை கொடுக்குறேன். இந்த எண்ணம் வச்சுட்டுன்னா மத்த எல்லாம் ஓடிடும். அப்ப அருணாச்சலம்ங்கிறது ஒரே ஒரு எண்ணமா நீ நிப்ப அப்படிங்கிற. இன்னும் ஒரு சாதாரணமான எக்ஸாம்பிள், எல்லாருக்கும் தெரிஞ்ச எக்ஸாம்பிள் தான். ஒரு செவுரு இருக்கு, அந்த செவுத்துல ஒரு நோட்டீஸ் ஒட்டிக்கிட்டே இருக்காங்க, கேட்க மாட்டேங்கிறார். ஹவுஸ் ஓனர் என்ன பண்றாருன்னா, நோட்டீஸ் ஒட்டாதீர் தண்டிக்கப்படுவீர்னு இவர் ஒரு நோட்டீஸை கொண்டு போய் விட்டுறாரு. அதுல இருந்து வராது. ஏன்னா அந்த இடத்துல பனிஷ்மெண்ட் இருக்கு. நோட்டீஸ் ஒட்டன்னா என்ன பண்ண, உன்னை புடிச்சு கொடுத்துருவேன், ஏதோ ஒண்ணு அங்க பயமுறுத்துறாரு. இந்த மனசுக்குள்ளார நம்ம சும்மா ஜஸ்ட் லைக் that mind கிட்ட போய் எனக்கெல்லாம் எண்ணங்களே வரக்கூடாது, அமைதியாயிடு அப்படின்னா அதெல்லாம் கேட்காது. மனசை போய் இப்படி சுண்டி விட்டா, ஒரு பூச்சியை சுண்டி விட்ட மாதிரி மனசை சுண்டி விட்டாலும் கேட்காது. தாட்ஸ் ப்ராசஸ் அது பாட்டும் ஒரு கன் ஷாட்ல இருந்து வந்துட்டு இருக்கிற மாதிரி புல்லட் மாதிரி வந்துட்டே தான் இருக்கும். இதெல்லாம் ஞானிகளுக்கும் தெரியும், நமக்கும் தெரியும். அதனால ஞானிகள் என்ன பண்றாங்கன்னா முதல்ல கொண்டு வந்து, அப்பா இதெல்லாம் நல்லா தெரிஞ்ச விஷயம்தான், அதனால இந்த எண்ணங்களை வராவிடக்கூடாதுன்னா நான் ஒரு எண்ணத்தை கொடுக்குறேன், நான் ஒரு தாட்டை கொடுக்குறேன், நான் ஒரு வார்த்தையை கொடுக்குறேன். இந்த வார்த்தை என்ன பண்ணுன்னா மத்த எண்ணம் எல்லாம் ஓட்டிடும். ராமநாமத்தினுடைய வலிமையை சொல்லும் போது ஒரு சின்ன உதாரணம் சொல்லுவாங்க. எப்படி வந்து ஒரு பெரிய ஆலமரம் ஒண்ணு இருக்கும், அந்த ஆலமரத்தை வெட்டி சாய்க்க என்ன பண்ணாலும் முடியாது. ஏன்னா ஒவ்வொரு ஆலமரமா எப்படி சாய்க்கிறது? அதனால என்ன பண்ணா ஒரு கரையாம் புத்து கட்டுமா அந்த ஆலமரத்துக்கு கீழே. கொஞ்ச நாள் அந்த கரையாம் புத்து என்ன பண்ணுன்னா வெட்டி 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 அந்த ஆலமரத்தையே வேரோட சாய்க்கிற மாதிரி இந்த சம்சாரங்கிற சாகரத்துக்குள்ள வெளியே போகணும். இந்த மனசை அடக்கணும். இந்த மனசை அடக்கின அப்புறம் இந்த மனசே இல்லாம பண்ணணும். இதெல்லாம் பண்ண முடியுமா என்னன்னு நிற்கும் பொழுது ஞானிகள் கருணை கூர்ந்து அப்பா ராம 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 இதை சொல்லிக்கிட்டே இருப்பா. என்ன பண்ணுனா இந்த கரையாம் புத்து எப்படி ஆலமரத்தை சாட்சிதோ இந்த மனம் என்கிற ஆலமரத்தை இது சாட்சிடும். இதே விஷயம்தான் இந்த இடத்துல பகவான் என்ன பண்றாருன்னா அருணாச்சலம் அப்படிங்கிற ஒரு ரத்தனத்தை நம்ம கிட்ட கொடுக்குறாரு இந்த முதல் பாட்டிலேயே.
அந்த அருணாச்சலம்ங்கிறது என்னன்னா அகமே நினைப்பவர் அப்படின்னும் பொழுது என்னன்னா அகம் முழுக்க நினைப்பவர் அப்படின்னு அப்படியே நினைச்சுக்கிட்டே இருக்கணும். அதுக்கு என்னன்னா சிவனுடைய மேலையில தாரான்னு ஒரு ஜலம் வச்சிருப்பாங்க, தார மாதிரி ஜலம், அந்த ஒழுக்கு, இந்த ஒழுக்கு மாதிரி அந்த நாமத்தை நம்ம முதல்ல சொல்லணும். அதுக்கப்புறம் என்ன ஆகுன்னா உள்ள இருக்கிறது சொல்லி ஆரம்பிச்சிடும். நம்ம முதல்ல ஸ்டார்ட் பண்ண, நமக்கு தெரியவே தெரியாது, நான் பாட்டு சொல்லிட்டு இருக்கணும் போல இருக்கு அப்படின்னாரு. ஒரு ஞானி சொன்னார், எப்படி சார் மந்திர ஜபம் பண்றது அப்படின்னு சொல்லும் பொழுது, பா இந்த கல்குவாரிக்கு போ அப்படின்னாரு. என்னப்பா அவன் கல்குவாரிக்கு போயிட்டு வந்தான், என்ன பண்ணன்னா அவங்க என்ன பண்ணினாலும் கல்லு ஓட்டுற பேசிட்டே இருக்கா சார் அவங்க, ஆனா கல்லை உடச்சி உடச்சி போடுறான், எத்தனை கல்லப்பா உடைச்சான் அவனுக்கே தெரியாது, அதேதான்ப்பா மந்திர ஜபம் அப்படின்னாரு. கல்லை உடைக்கிற மாதிரி உடைச்சி இந்த பக்கம் போடு அப்படின்னாரு. முதல்ல நம்ம 108, 1008, 1,00,008 இதெல்லாம் என்னென்ன தொடங்குறவங்களுக்காக ஒரு இன்ட்ரெஸ்ட் வர்றவங்களுக்காக சொல்றது. இத்தனை தடவை சொல்லுப்பா, 51ல ஆரம்பி, 21ல ஆரம்பி, 51ல ஆரம்பி, 108ல ஆரம்பி, அப்புறம் 1008ஆக கோடி ஜபம் பண்ணு. ஆனால் யோகிராம் சுரத்குமார்ல என்ன பண்ணுவாருன்னா கோடி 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 ஜபங்கள். தியாகராஜ சுவாமிகள் வந்து 100 கோடி ஜபம் பண்ணாருன்னு இருக்கு. என்ன இன்ஃபைனைட், அவ்வளவுதான், அதுக்கு எண்ணிக்கை எல்லாம் கிடையாது. அது மாதிரி அருணாச்சலம் என்கிற நாமத்தை நீங்க சொல்லும் பொழுது அருணாச்சலம் என அகமே நினைப்பவர் என்ன பண்ணுன்னா அகத்தை வேறறுப்பாய் அருணாச்சலா அப்படிங்கிறார். இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயம் ஒண்ணு இருக்கு. அகத்தை வேறறுத்தல் அப்படிங்கிறது என்னென்ன, உங்களுடைய சின்ன அகம் என்று அகங்கார தளத்தில் செயல்படக்கூடிய மனம் அப்படின்னு இந்த இடத்துல அர்த்தம். இதை நீங்க என்ன பண்ணணும்னா உங்களால வேற இருக்க முடியுமான்னா உங்களால அது வேற இருக்க முடியாது. அது யார் பண்ணணும்னா அருணாச்சலம் தான் பண்ணணும். அப்ப இந்த நாமாவே அந்த விஷயத்தை பண்ணிடும். அகத்தை வேறொருப்பாய் அருணாச்சலா, என்னுடைய சின்ன லிமிடேஷன்ஸ்குள்ளார ஒரு பிராக்மெண்டட் மைண்டா இருக்கேன், இத்தனோண்டு இருக்குது, இது என்ன பண்றதுன்னு தெரியல, இதை நீதான் அழுத்தி துடைக்கணும், அகத்தை வேறறுத்துரு அப்படின்னு அர்த்தம். இந்த இடத்துல வேற இருக்கிறது அப்படின்னு என்ன அர்த்தம்னா உங்களை அழித்தல் அப்படிங்கிறது அர்த்தம் கிடையாது. நம்மளுடைய தமிழ் அழகா சைவ சித்தாந்தத்துல எல்லாம் சொல்ல ஆட்கொள்ளுதல் அப்படின்னு அர்த்தம், கொல்லுதல்ன்றது கிடையாது. இந்த இடத்துல கொல்லுதல்ங்கிறது என்னன்னா ரொம்ப லிமிடேஷனா ஜீவபோதம் நான் ஒண்ணு வச்சுன்னு சுத்துறேன் இல்ல, நான் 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 இதை பண்ண அதை பண்ண, இந்த ஜீவ போதம் ஒண்ணு இருக்குல்ல, அதை போயிட்டு ஆட்கொள்ளுதல். சாதுவோம் சுவாமிகள்னு ஒரு மகான் இருந்தார். அவர் இதுக்கு வியாக்கியானம் பண்ணும்போது ரொம்ப அழகா ஒரு விஷயம் சொல்லுவார். அப்பா, உங்ககிட்ட இருக்கிற அந்த அகங்காரங்கிறது எப்படின்னா நாய்க்கு மேல இருக்கிற ஒரு உண்ணி மாதிரி நீ வச்சுன்னு சுத்துற, காதுல இருக்கிற குறும்பு மாதிரிப்பா அந்த அகங்காரம். ஆனால் அருணாச்சலம் என்ன பண்றான்னா அதை எடுத்துன்னுட்டு தன்னைத்தானே தான் கொடுக்குறான் அப்படிம்பார். அருணாச்சலேஸ்வரர் மிக பெரிய கருணை என்னன்னா தன்னுடைய இடத்துல உட்கார வைக்கிறது. ஒரு தந்தை பண்ண மாட்டார், அந்த சொத்தை எழுதி வச்சிருவார், தன்னுடைய பொசிஷனை கொடுப்பாருன்னா அவ்வளவு சீக்கிரம் கொடுக்க மாட்டார். ஒரு அரசன் கூட கொடுக்க மாட்டான். ஆனா அருணாச்சலம் என்ன பண்ணுதுன்னா தானாவே தன்னை மாட்டின்னு தன்னைத்தானே கொடுத்துடுறாரு அந்த இடத்துல. அதனாலதான் என்ன பண்றாருன்னா, அருணாச்சலம் என அகமே நினைப்பவர் அகத்தையே வேறொரு பாய் அருணாச்சலம். சுத்தமா கழுவி எடுத்துடுறது. இதுக்கப்புறம் அந்த மாயை கலப்பே கிடையாது, உனக்கு துன்பம் கிடையாது, எதுவும் கிடையாது, துக்கம் உன்னை அண்டாது. அப்பேற்பட்ட நாமாவை முதல்ல இதை கொடுக்கிறாரு. அதை சொல்லின்னு இருப்போம் தொடர்ந்து. அதுக்கு அடுத்தடுத்த பாடல்களை நாம் சிந்திப்போம்.